கிறிஸ்தவத்தில் பிராமணர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்டோர் கமிஷனுக்கு வந்து தினேஷ் குண்டுராவ், அதாவது கர்நாடகாவினுடைய ஹெல்த் மினிஸ்டர், ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அவர் அதுல என்ன சொல்றாருன்னா, பிராமண கிறிஸ்தவர்கள், வைஷ்ய பிராமண கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் சட்டவிரோதம், அந்த மாதிரி எல்லாம் ஒரு கிளாசிபிகேஷன் கிடையாது. ஒரு ஆள் மதம் மாறி விட்டாங்க அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதி அடையாளங்கள்லாம் அவங்க வந்து இழந்து விடுகிறார்கள், ஹிந்து மதத்திலிருந்தும் வெளியேறி விடுகிறார்கள். அதனால கிறிஸ்துவர்கள்லாம் வந்து பிராமணர்கள் இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இது ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒண்ணு, இது சரியான விஷயம். நீங்கிறத மாறின அப்புறம் நீ எப்படிற நீ வந்து இந்த ஜாதிக்கு சொந்தக்காரனாக இருக்க முடியும்? இப்போ ஒரு சின்ன உதாரணம், அது ஏற்கனவே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே இருக்கு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பல இடங்கள்ல நானும் சொல்லியிருக்கேன் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பத்தி. மறுபடியும் இன்னைக்கு நான் அதை சொல்றேன். முன்னாடி கேரளா ஹைகோர்ட்ல வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே வந்தது, மதம் மாறினவர்கள் நாடார்கள் கிடையாது, இது ஒரு ஜட்ஜ்மெண்ட். ஆனா நம்ம ஊர்ல கிறிஸ்தவ நாடார்கள்னு போடுவான், நாடார் மகாஜன சங்கம்னு பேர் வச்சுப்பான், அதுல கிறிஸ்தவன் இருப்பான். இப்ப இங்க பாருங்க, மெட்ராஸ்லயே வந்து கிறிஸ்தவ பிராமண சங்கம்னு இருக்கும். அதுல எப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த சங்கத்துல உள்ளே தான் இவ கல்யாணம் பண்ணி பார்க்கலாம். இப்படி இருக்கு. உடையார் கிறிஸ்தவ சங்கம்னு ஒண்ணு இருக்கு, தேவேந்திர குல கிறிஸ்தவர் சங்கம்னு இருக்கு. அது எப்படி தேவேந்திர குல கிறிஸ்தவராக இருக்க முடியும்? தேவேந்திரனை ஏத்துக்காதவன் தான் கிறிஸ்தவன்.
ஆமா.
அப்புறம் எப்படி தேவேந்திர குல கிறிஸ்தவனாக இருக்க முடியும்? நீ எப்படி கிறிஸ்தவ நாடானாக இருக்க முடியும்? யார் நாடார்னா யார்? மகாவிஷ்ணு குல குழந்தைகள் பராசக்தி கிட்ட வழக்கம் கொடுக்கறாங்க. ஏன்டா இந்த அடிப்படையை ஏத்துக்கிட்டு வந்தானே நாடாராக இருக்க முடியும்? அவன் எப்படி இருக்க முடியும்? கிறிஸ்தவ பறையர் சங்கம், சிவகணங்கள் தான் பறையர்கள்னு சொல்லப்படக்கூடியவர்கள். உனக்கு தான் சிவனை நம்பிக்கை இல்லைன்னா நீ எப்படி வந்து நீ பறையனாவ? உனக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. பிரம்ம ஞானத்தை நோக்கி சொல்ல வேண்டும், காயத்ரியை இது பண்ணா இப்படி ஒருத்தன் இருந்தா அவன் பிராமணன். அப்ப எப்படிடா கிறிஸ்தவ பிராமணன் வருவான்? உனக்கே இதுல நம்பிக்கை கிடையாதே. இவனுக்கு காலம்புரை என்ன நம்பிக்கை அப்படின்னு சொன்னான்னா, சூரியன் வருவதற்கு முன்னாடி இவன் காயத்ரி அர்க்கியம் விடணும், இவன் அந்த அர்க்கியம் வந்து அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி விடணும், அவன் விட்ட பிறந்த சூரியனே வருங்கக்கூடியது நம்பிக்கை. இங்க என்னடான்னா சந்திரனையும் சூரியனையும் வழிபட்டால் அவன் கொல்லப்பட வேண்டும்னு பைபிள்ல வசனம். அப்புறம் அவன் எப்படி கிறிஸ்தவ பிராமணனா இருக்க முடியும்? வாய்ப்பு இல்லை. இல்ல. அப்ப அடிப்படையிலேயே இந்த இந்த நம்ம ஏதோ இந்த ஜாதிங்க கூடியதை வந்து ஓட்டுக்காகவும் இல்லைன்னா கோவில் முறைக்காகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒவ்வொரு ஜாதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பண்பாடு என்பது எவ்வளவு உயர்ந்ததுங்க கூடியதை எந்த ஜாதி சங்க தலைவனும் சொல்லி கொடுத்ததில்லை. ஏன்னா இவனுக்கே தெரியாது, இவனே இந்த சங்கத்தை ஓட்டு எந்த கட்சியோட பேரம் பேசலாங்கிறதுக்கு தானே நடத்திக்கிட்டு இருக்கான். இல்லைன்னா இன்னொரு சமுதாயத்துக்கு மேல எப்படி சண்டை ஓடுறதுக்கு தானே இவன் சங்கம் நடத்துறான். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் உள்ள பின்னணி என்ன? ஏன் ஏன் என்னை பார்த்து ஒருத்தன் முதலியார்னு சொல்றான், ஏன் என்னை பார்த்து வேளாளர்னு சொல்றான்? அப்ப என்னோட இந்த ஜாதியோட வரலாறு என்ன, இந்த ஆன்மீக பாரம்பரியம் என்ன, எனக்கு எதனால் இந்த மாதிரியான ஒரு பெயர் கொடுக்கப்படும் யாருக்குமே தெரியாதே. இன்னைக்கு நீங்க இதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் டூலாக மாற்றி விட்டீர்கள். இந்த சப்பை வந்து கிறிஸ்தவன் ஆரம்பிச்சான், வெள்ளைக்காரன் அதை அழகா பயன்படுத்தினா, அதுக்கப்புறம் இந்த நாட்டில் வந்த அரசியல்வாதிகள் இதை வைத்து பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இதுல உண்மை. இப்ப இதுல என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நீங்கிறது மாறி போயிட்ட, மாறி போனதுக்கு அப்புறம் உனக்கு எங்கடா ஜாதி ஐடென்டிட்டி வருது?
ஆமா, நியாயமான கேள்வி.
நியாயமான கேள்வி தானே. அப்ப it's illegal. இப்ப இதே தினேஷ் குண்டுராவ் இது இல்லீகல்னு சொல்றாருல, அப்ப இதே தினேஷ் குண்டுராவ் என்ன சொல்லணும் அப்படின்னா, மதம் மாறிய கிறிஸ்தவருக்கும் சலுகைகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய காங்கிரசின் கோரிக்கையை சட்டவிரோதம்னு இந்த குண்டுராவ் சொல்லுவாரா?
கண்டிப்பா மாட்டாரு.
சொல்லணும்ல, சொல்லணும்ல.
கண்டிப்பா சொல்லணும். ஆமா, இந்த லாஜிக் ஓகேனா அந்த லாஜிக் ஒர்க் அவுட்.
இந்த லாஜிக் இங்க நீ பயன்படுத்தினேன்னா இந்த லாஜிக் அங்கேயும் பயன்படுத்தணும்ல.
கண்டிப்பா.
அப்ப அதை அங்க அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஏன் இது ஒரு பெரிய இஷ்யூவா வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு கர்நாடகா எடுக்க தொடங்கியிருக்கு.
ஆமா, இனிஷியேட் பண்ணிருக்காங்க.
இதுல என்ன எதிர்ப்பு அப்படின்னு சொன்னா, இதுக்கு லிங்காயத்து ஒக்காலிகா சமுதாயத்தில் எதிர்ப்பு வருகிறது. இப்ப இந்த சமுதாயத்துக்குள்ள ஓட் பேங்க் தாம் இழந்து விடுவோமோங்கிற பிரச்சனை இருக்கிறதுனால பிராமணனை முன்னிறுத்தி இப்படி ஒரு அறிக்கையை அப்படி விட்டு இந்த ஆள் தப்பிக்க பாக்குறாரு. ஏன் தினேஷ் குண்டுராவ் இந்த அறிக்கையை விடுறார் அப்படின்னு சொன்னா, இவங்க அப்பா பிராமணர், அதனால இவர் பிராமணர். ஆனா இவர் வந்து தன்னை வந்து நாஸ்திகவாதின்னு சொல்லிக் கொள்கிறார். அதனாலதான் அவங்க அப்பா பிராமணர்னு நான் வந்து சேஃபா சொல்லிட்டேன்.
கண்டிப்பா.
ஸோ அதனால இவரை கொண்டு இந்த அறிக்கையை விட சொல்லப்பட்டிருக்கிறது காங்கிரஸ்னால. ஏன்னா இடையில பிராமண மகாசபான்னு ஒரு கூட்டம் நடந்தது. இந்த பிராமண மகாசபால என்ன தீர்மானம் போட்டாங்கன்னா, அதுல கூட இவங்க ஒரு அரசியல், பிராமணர்ல மத்வ பிராமணர்கள்,
ஆமா, அதையும் சொல்லியிருக்காங்க
இந்த பிராமணர்கள், அந்த பிராமணர்கள்னு அப்படி பிரிவு பிரிவாகத்தான் நீங்க போற்ற போடணும்னு. அதே நேரத்துல வந்து நீங்க இந்த அரசியல் பண்ணும்போது என்ன ஆகும், ஒவ்வொரு சமுதாயத்தையும் இப்படி தனித்தனி தனித்தனியா பிரிச்சாச்சுன்னா, இங்கயா இந்த கம்யூனிட்டிக்கு மெஜாரிட்டி இல்லையே, எப்படித்தானே ஜாதி கணக்குகள் வந்திருக்கு.
அப்படின்னு சொல்றதுக்கு.
லிங்காயத்தா, லிங்காயத்துல இந்த லிங்காயத்து இவ்வளவு, அந்த லிங்காயத்து இவ்வளவு, நீங்க மெஜாரிட்டி இல்லையே. ஆனா பதிமூணு பர்சன்ட் இருக்கிற முஸ்லீம் இங்க மெஜாரிட்டி, பன்னெண்டு பர்சன்ட் இருக்கிற கிறிஸ்டியன் இங்க மெஜாரிட்டி. ஆனா லிங்காயத்துல இந்த பிரிவு எட்டு பர்சன்ட், இந்த பிரிவு ஏழு பர்சன்ட். அப்ப இது எட்டு ஏழும் சேர்ந்தா பதினஞ்சு கிறிஸ்தவனையும் கூட கூட இப்ப நீங்க பிரிச்சு போட்டுக்கிட்டேன்னா, நான் நாளைக்கு சீட்டு கொடுக்கும்போது எந்த சமுதாயம் அந்த தொகுதியில் அதிகம் இருக்கோ அவனுக்கு நான் சீட்டு கொடுக்குறேன் இப்படி சொல்லி கிறிஸ்தவ முஸ்லீம் ரெப்ரசன்டேஷனை அசம்பிளிலேயே பார்லிமெண்ட்ல கூட்டுவதற்கான சதிச்செயலில் ஒரு அங்கமாக நான் இதை பார்க்கிறேன்.
பதினஞ்சு.
ஒண்ணு.
ரெண்டாவது இதை எப்படி நம்ம பார்க்கணும்னா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பின் நோக்கமே என்னன்னா இந்துக்களை பிரிக்கணும். இந்துக்களை பிரிக்கும் போது என்ன, அப்பா கோனாரு ஆஹ் இவ்வளவு, இந்த ஜாதி இது அதிகம், யாருப்பா எல்லாத்தையும் கூட்டு துணுக்க அதிகம், சரி அப்ப இந்த சீட்டை அவருக்கு கொடுத்துரு. அப்ப ஹிந்துக்களை பிளவுபடுத்தணும், கிறிஸ்தவ முஸ்லீம்களை ஒருங்கிணைக்கணும். இதுதான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பின் நோக்கமே தான். இப்ப சமீபத்துல கூட நீங்க பெங்கால்ல ஒரு அம்மா இருக்கு, பேகம், இந்த அம்மா பேர் என்ன, பேகம் மம்தான்னு பேர்,
ஆமா, மம்தா பேகம்
அப்படித்தான் சொல்லணும், பேனர்ஜின்னு சொல்லப்படாது, பேகம் மம்தாங்கணும்.
ஆமா,
அப்ப அந்த அம்மா இடையில என்ன பண்ணிச்சு அப்படின்னு பண்ணா, நீ பீகாரி ஹிந்துவான்னு ஒரு இடத்துல கேள்வி கேட்குது, இன்னொரு இடத்துல நீ பெங்காலி ஹிந்துவான்னு கேள்வி கேட்குது. ஏன் இப்ப இந்த அம்மா அங்க போய் பெங்காலி பேசுற துலுக்கனா உருது பேசுற துலுக்கனான்னு கேக்குதா?
இல்ல.
கேக்குதா? கேட்கல. இப்ப நம்ம ஊர்ல பேசுறோம்ல, இப்ப முந்தா நேத்தி கூட நபிகள் நாயகரத்தின் ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டுக்கு இங்கிருந்து நம்ம துண்டுச்சீட்டு முதல்வர் பேச போயிருக்கார். என்னைக்கு நாங்க தான் மைனாரிட்டிகளுக்கு காரணமாக இருப்போம், அது பழைய தேஞ்சு போன டேப் ரெக்கார்டு எல்லாம் பேசிவிட்டார். இப்ப அங்கவே இவர் என்ன பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இங்க தமிழ் பேசக்கூடியவர்கள், அரபி பேசுறவன், உருது பேசுறவன் கேட்டீங்களா? கேட்கல. இல்லை.
ம்.
வர்ணாசிரம தர்மத்தை பத்தி எல்லாம் பேசுறீல்ல, அங்கவே ரப் லப்ப மரக்காயன் ராவுத்தன் பட்டாணி பேசினியா? ஷியா சுன்னி அகமதியா போய் பேசினியா? அல்ல. எதை கவனிக்கணும் அப்படின்னா, துலுக்க கிறிஸ்தவம், அதே மாதிரி கிறிஸ்தவம் வரும்போது அங்க இந்த மாதிரி பிரிவை பத்தி எங்கேயா போய் பேசுறீங்களா?
கிடையாது.
ஒருத்தரும் பேசுறது இல்லை. இல்லை. சரி, இவ்வளவு தூரம் சரி மாறியாச்சுன்னா அதுக்கப்புறம் உனக்கு ஜாதியே கிடையாதுன்னு குண்டுராவ் சொல்லிட்டாரு, ரைட்டு. அப்ப தலித்து கிறிஸ்தவ அமைப்புன்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அதை கலைக்கலாமா?
ம்.
கலைக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்போ எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பின் நோக்கமே என்ன அப்படின்னா, ஹிந்துக்களை ஜாதி ரீதியாக பிளவுபடுத்துவது, ஹிந்துக்களுக்குள்ள ரெப்ரசன்டேஷனை அசம்பிளி பார்லிமெண்ட் லோக்கல் பாடியில குறைப்பது, ஹிந்துக்களை தம்முள் சண்டையிடச் செய்து மதம் மாற்றத்தை ஊக்குவித்து இந்த தேசத்தை கிறிஸ்தவ முஸ்லிம் நாடாக்குவது, இந்த தேசத்தை கூறு போடுவது. இதற்கு அடிப்படையாகத்தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடத்தப்படுகிறது. அதனால தினேஷ் குண்டுராவ் இந்த ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய காரணம் வேற ஒன்றும் கிடையாது. பிராமண மகாசபா அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போட்டிருக்கு. லிங்காயத் ஒக்காலிகா மக்கள் மத்தியில ஒரு பிரச்சனை வருது, எலெக்ஷன் வரும்போது இது ஒரு பிரச்சனையாகிவிடக்கூடாது என்பதற்காக இலைமறை ஒரு பக்கத்தை மட்டும் சொல்லிவிட்டு இன்னொரு பக்கத்தை சொல்லாம செய்யக்கூடிய ஒரு என்ன சொல்லலாம்னா ஒரு ஏமாற்று அரசியல் நாடகம். இதுதான் இன்னைக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டாக நான் பார்க்கிறேன்.